Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் பனானாவும் avocado வச்சு க்ரீமியான ஒரு ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். Very very simple. If you like, let we start. Don't forget to subscribe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. இதை பற்றின உங்களோட தகவல்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. முதல்ல ஒரு வாழைப்பழம், ஒரு avocado, மூன்று பேரிச்சம்பழம் இவ்வளவுத்தையும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துனா கொஞ்சம் சில்லாக இருக்கட்டும்ண்டு. அதை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அதோட கால் கப் அளவில் காய்ச்சி ஆற வச்ச பால் அதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். அதோட உங்களுக்கு இனிப்பு தேவையண்டா கொஞ்சம் போல் சீனி சேருங்க. இது தேவையில்லை, குழந்தைகளுக்கு கொடுக்குறேன்னா தேவையில்லை. ஒரு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா களியாக அரைச்செடுக்கணும். இதில் இந்த ஐஸ்கிரீம் வந்து ஆப்ஷனலாக நான் சேர்க்கிறேன், சேர்க்காவிட்டாலும் நல்லா தான் இருக்கும். மூன்று கரண்டி ஐஸ்கிரீமை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், நல்லா களியாக இருக்கும். இதை ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணித்தியாலம் போல் ஃப்ரிட்ஜிலையோ ஃப்ரீசர்லேயோ வச்சு எடுத்தீங்கன்னா அமேசிங்கான ஒரு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். பிள்ளைகளுக்கு அப்படியே கொடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது கார்னிஷிங்கை நான் கொஞ்சம் நட்ஸுகள் சேர்த்துருக்கேன். இப்படியே கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ஹெல்தியான ஒரு ரெசிபி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Until then, bye.